இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நொங்கு வெட்ட தாங்க வந்திருக்கோம். வெயில் பார்த்தீங்கன்னா ஓவராக இருக்குது, ரொம்ப தாங்கவே முடியல. அதனால சொல்லிட்டு நானும் சின்ன வந்து நொங்கு வெட்ட தான் வந்திருக்கோம். வாங்க போய் வெட்டுவோம் வாங்க. வெயில் பார்த்தீங்கன்னா தாங்கவே முடியலங்க, வீட்டில் உட்கார முடியல சுத்தமாக. அதனால சொல்லிட்டு சில்லுன்னு ஏதாவது கிளைமேட்டுக்காக நானும் சின்னாவும் நொங்கு வெட்டுறதுக்காக நொங்கு தோப்புறதுக்கு வந்து வந்திருக்கோம். மரம் ஏறதில் ஸ்பெஷலிஸ்டான சின்னாவை தான் கூப்பிட்டு வந்திருக்கோம். யோ, நான் நொங்கு தருவியா என்ன?
உனக்கு இல்லாததா?
உனக்கு இல்லை, அதான் இருக்கா இல்லையாயா?
பார்க்கணும் பிராண்ட்ஸ். நமக்கு முன்னாடியே வெட்டி வெட்டி விளாண்டுட்டானுங்களே.
யாரோ வெட்டி போட்டு போயிருக்கு, வெட்டி போட்டு போயிருக்காங்க. நல்ல நொங்க என்ன அது? இது அப்புறம் அப்படி போட்டு போயிட்டாங்க.
ம் நல்லா அவங்களுக்கு அவ்வளோதான் முடிஞ்சிருக்கு, அதனால போட்டு போயிட்டானுங்க.
இது இருக்கட்டும், நம்ம வச்சுப்போம்.
இது கொஞ்சம் பெருசாக இருக்கையிலேயே இன்னும் கொஞ்சம் பெருசாக இருக்கையிலே வெட்டினாங்கன்னா இன்னும் சாப்பிட்ருக்கலாம்.
நல்லா தானே இருக்கு நொங்கு, அப்புறம் என்னையா
பட் அது வேஸ்ட் பண்ணிட்டாங்க.
வேஸ்ட் பண்ணிட்டாங்களா? வெட்டி போட்டதுனால வீணாக போயிடுச்சு.
ஓ
எப்படியா ஏறுறது? எப்படி இருக்கு?
ஏறிடலாம்,
கால் ஏற முடியலன்னு சொன்னால் எப்படி ஏறுவ?
கால் தானே முடியல, கை நல்லா தானே இருக்குது, ஒரு கால் தானே.
இல்லை வெறும் அடசலாக இருக்கு.
பட் இதை காலி பண்ணுவோம் இன்னைக்கு.
நல்லா இருக்காது நொங்கு, சின்னதாக இருக்க மாதிரி இருக்கு.
அதை முதல்ல வெட்டி பார்ப்போம், அதில் நொங்கு எவ்வளோ சைஸ் இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் அதில் ஏறி வெட்டிப்போம்.
ஆ சரிப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நொங்கு பறிக்க வந்தோம். நமக்கு முன்னாடி எங்கே பறித்து வேட்டையாடிட்டு போயிருக்காங்க. அதுதான் என்ன சொலை இருக்கான்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். வெட்டு வெட்டு, கையை குறுக்க விட்டு வெட்டிக்காத. சொலை என்னது இது? என்னமோ சொன்னா இருக்குன்னு.
அதான் இங்கே ஏறுறதுக்கு முன்னாடியே டெஸ்ட் பண்ணிக்கலாங்க.
காய் ரொம்ப சின்னதாக இருக்குது பாரு. அதுவும் பிஞ்சா இருக்கா இல்லையா? அதில் கூட இருக்கும் போல் ஒன்று ரெண்டு. இப்போதான் தெரியுது ஏன் அவங்க போட்டு போனாங்கன்னு. வெறும் எல்லாம் பிஞ்சாக இருக்குது.
ஓகே காய்ஸ், அந்த சைடு போய் பார்க்கலாம்.
யார் பார்த்தீங்கன்னா வெறும் பிஞ்சாதாங்க இருக்குது. அதனால சொல்லிட்டு வேறு இடத்துக்கு போகலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். அதுக்கு தான் போயிட்டுருக்கோம். யோ என்ன நொங்கு கிடைக்குமா என்ன? நீ பாட்டுக்கு போயிட்டே தான் இருக்க.
கிடைக்கலாம், அங்கே போயிடுவான்.
நொங்கு கொடுக்கலான்னு சொல்லிட்டு கூப்பிட்டு வந்த நாளாச்சுங்க நொங்கு. அதனால பார்த்தீங்கன்னா நானும் ஒரே ஆர்வமாக ஓடியான்ட்டேன். கூப்பிட்ட உடனே சரி நொங்கு சாப்பிட்லான்னு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கருவா காட்டுக்குள்ளேயும் அந்த காட்டுக்குள்ளேயும் போட்டு அலைய விட்டுட்டு இருக்கான்.
ஆனால் கடைசி வரை நொங்க காட்டின பாடு இல்லை. அரை மணி நேரம் ஆயிடுச்சு.
நொங்கு தானே காட்டணும், வா காட்டுறேன்.
நீனும் இப்படியே சொல்லிக்கிட்டே இருக்காத. அரை மணி நேரம் ஆயிடுச்சு. கருவத்தோப்பு கூட தான் நடந்துக்கிட்டு தான் இருக்கும். இந்த மரம் வெட்ட வந்தியா நொங்கு பிடிக்க வந்தியா நீனு? நொங்கு மரத்தை காட்டல நீனு.
கொஞ்சம் தூரம் உள்ளே போகணும். இதே இருக்கால வெட்டிட்டாங்களான்னு தெரில வேற.
எதே அடாவடியானா இங்கே இருக்குன்னு சொல்லி இங்கே கூட்டம் வந்தான். கடைசியில் ஒரே வார்த்தையை சொல்கிறான், அதையும் வெட்டிட்டு போயிட்டாங்களா என்னன்னு தெரிலன்னு சொல்லிட்டு சொல்கிறான்.
ஆமாப்பா
எனக்கு இங்கே நொங்கு தின்னாகணும் அவ்வளோதான். மயிலெலாம் பயங்கரமாக பறந்து ஓடுது. நம்மளை பார்த்தா பயந்து ஓடுது. வந்தோடனே மயிலெலாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக பயந்து ஓடுது.
வர்றது
என்னையா பனை மரம்னு சொன்னேன், ஏய் இன்னும் உள்ளே போகணுமா?
யா
ஒரு வழியாக பனை மரத்தை கண்ணில் காமிச்சிட்டாங்க. ரெண்டு அடி இங்கே பாருங்க, ஆள் ஓசுறதுக்கு காமிச்சிருக்கோம்.
அதில் ஒரே ஒரு ஒரு கொலை நொங்கு எடுத்து தூக்கி வச்சு
ஹைப்ரிட்னு சொல்கிறதுக்கா? இதோ இதோட பதினோரு கிலோமீட்டர் ஆகிடுச்சு. இங்கே பாருங்க, நொங்கு பறிக்கிறதுக்காக கூப்பிட்டு வந்தால் ஏதோ இங்கே சுத்தம் பண்ணுறதுக்காக கூப்பிட்டு வந்த மாதிரி வயலில் வந்து விட்ருக்கான் வரப்பில்.
போ போ அங்கிட்டு போ அங்கிட்டு போ.
ஐயோ என்னையா நீனு கடைசியில் பசியே எடுத்துன்னு போல நடந்து வந்ததில்ல. சின்ன மார்க் இல்லை, சொலையே இல்லை அதில். சின்ன மார்க்குன்னு சொல்லாத.
ஆஹா அங்கே ஃபஸ்ட் நம்ம பைக் நிப்பாட்டணும்ல.
ஆ
ஆமாப்பிள்ள
இங்கே எங்கேயா மரம் இருக்குது?
உள்ளே இருக்கு பாரு. அது
ஓ வெறும் கருவையாக தான் இருக்குது பாரியா.
சர்வ சர்வ சாதாரணமா நொங்கு சாப்பிட்றதுனா
ஆ சாதாரணமாக தான் அது. கடையில காசு கொடுத்து வாங்கி சாப்பிடணும் பத்து ரூபாய்க்கு ரெண்டு.
அது டேஸ்ட்டு கிடைக்காதுல்ல உனக்கு.
டேஸ்ட்டு கிடைக்காதுன்னா எப்படி சப்புன்னு இருக்குமா?
ஆமாம், இது மாதிரி ஏறி காட்டுக்குள்ளே வந்து ஏறி வெட்டி வயல் வளர்த்து சாப்பிட்றது அது ஒரு டேஸ்ட்டு,
ஆ ம் என்ன சொல்கிறான் பாருங்க அவன்.
இன்ட்ரெஸ்ட் தான்.
இன்ட்ரெஸ்ட்டு தான், அதுக்குன்னு போட்டு கொலையாக கொண்டு எடுத்து அப்படி எடுத்துகிட்டு வந்தா
சும்மா கிடைக்குமா? சரி காசு எப்படி இருந்து வருது உனக்கு? வேலைக்கு போனா தானே.
என்னையா இது?
எது எல்லாத்தையும் போகிறான் பாரு,
ம் ஏ நான் அழைச்சிட்டு போகிறேண்ணா. ஏய்யா நொங்கு பறிக்கிறேன்னு கூப்பிட்டு வந்தது யாரும்? நான் அழைச்சிட்டு போகிறேண்ணா.
உள்ளுக்குள்ளெல்லாம் போட்டு கொள்கிறாங்க,
ஆ இதோட முக்கால் மணி நேரம் ஆயிடுச்சுங்க. நொங்கு பறிக்கிறேன்னு கூட்டம் தான்.
வச்சு செய்கிறாங்க.
ஏதோ ஆளை ஆள் உயருக்கு இருக்கு இருக்கு அந்த மரத்தை கொண்டு போய் காமிக்கிறோம், அதெல்லாம் நொங்கு இருக்குன்னு சொல்லிட்டு.
பாதை போதும்.
பாதை போது தான் ரெண்டு மணி நேரமாக போயிட்டு தான் இருக்கு. ஆனால் நொங்கு மரத்தை தான் காணோம்.
ஒரு வழியாக வந்துட்டோம்.
இது
நொங்கு மரத்துக்கிட்ட பிளேஸ் செம்ம பிளேஸுங்க.
தண்ணி வேற எடுத்துட்டு வரலையா?
பிளேஸ் செம்ம பிளேஸ்.
செம்ம பிளேஸ் தான்யா. நொங்கு இருக்கா இல்லையா? முத்திரை தான் இருக்கும் போல. அங்கே பாருங்க ரெண்டு கொலை தான் இருக்குது. மரத்துக்கிட்ட வந்தாச்சு. ஏப்பா
ஓ வேற லெவலியா, செம்மையா செம்மையா.
ஏ நல்லா இருக்கியா? நாலு அஞ்சு கொலை இருக்குது. அஞ்சு கொலையா ஆறு கொலையா இருக்குது.
ஓ எல்லாமே சூப்பர் நுங்கியா.
நல்லா நல்லா நொங்கு தான். ரெடியாக வந்தாச்சுங்க.
நெக்ஸ்ட் ரெஸ்ட்டு தாங்க.
இந்த திரும்பி சின்ன ரெடி ஆகிட்டான் மேலே ஏறுறதுக்காக. கால் கால் முடியலனாலும் பரவாயில்ல, நொங்க பார்த்தோன்னே எனக்கு ஒரு ஆச்சரியம் வந்துருச்சு, நான் மேலே ஏறி பறிக்கிறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு நான் ஏற போகிறான்.
வெப்பன்ஸ் அப்படி இல்லைனாலும் நான் தான் ஏறணும்.
இது லிஸ்ட்லேயே இல்லையே, நீதான் ஏறணும். இதுன்னு ஏனியா எடுத்துகிட்டு வர முடியும்?
அரே வெட்டிட்டு தூக்கிட்டு அங்கிட்டு போயிடுவோம்.
ஆ ஆ
வெப்பன்ஸ்
சரி, அதான் ஏறுறான் ஆள் மேலே. இப்போ பார்த்து ஏரியா, நொங்கு கூட காசு கொடுத்து வாங்கிக்கலாம்யா. நீ பாட்டுக்கு உளுந்து கிழுந்து வச்சிடாத, உளுந்து கிழுந்து வச்சிடாத.
எக்ஸ்பீரியன்ஸ் இல்லையா?
எக்ஸ்பீரியன்ஸ் தான், கால் முடியல எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தாலும். பா நொங்க பார்த்தோன்னே ரொம்ப ஆசையாக இருக்கு. அங்கே பாருங்க, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு கொலை இருக்குங்க. ஏழு கொலையும் சூப்பராக இருக்குது பார்க்கவே. யோ சீக்கிரமாக இறக்கியா, நாக்கு நம்ம நமங்குது. இதுக்கு ஒன்றும் குறைச்சல, கீழே விழுந்துடாத. பார்த்து காய காயால்ட்ட இருக்கிறதெல்லாம் கழிச்சு விட்டுக்கா. ஓ நான் என் மேலே தூக்கி போடுற? நொங்கு சாப்பிட வந்து குத்தமா அதுக்குன்னு வேணும்னா சொல்லு, மேலே தூக்கி போடுற அதுக்குன்னு இப்படி. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நொங்கு மரத்துக்கு வந்தாச்சுங்க. ஒரே பாருங்க. யோ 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 நான் ஆற்றுக்குள்ளே பார்த்தியா இருக்கிறது நாலு கொலை, இதுவும் அப்படி ஆற்றுக்குள்ளே போனால் என்ன பண்ணுறது? வந்தான் வந்தோடனே சரசரன்னு ஏறி மேலே ஏறி பறிச்சுக்கிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட முக்கால் மணி நேரமாக அந்த இடத்த சுற்றி இருக்கோங்க. ஒரு மரத்துலேயும் நொங்கு இல்லைங்க, எல்லாம் பிஞ்சு பிஞ்சு நொங்கா இருக்குது. சில நொங்கெல்லாம் பறிச்சுட்டு போயிட்டாங்க. இரியா மிதிச்சு விடு. வெயில் தாங்கவே முடியலங்க. அதனால தான் காலையிலே சின்னவாக கூப்பிட்டு வந்தாச்சு நொங்கு பறிக்கிறதுக்காக. வெட்டி விடு ஒரு வழியா
ஃபினிஷ்.
ஃபினிஷ். எத்தனை கொலை? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு, கிட்டத்தட்ட ஏழு கொலை வெட்டி போட்டிருக்காங்க. இப்போ தான் போனால் சரி சரின்னு வெட்டி போட்டான். அதுக்குள்ளே இறங்கவே போகிறான். நாலு நிமிஷம் கூட இருக்காது. பார்த்து வாயோ, நாலு நிமிஷம் கூட இருக்காது. ஏறி இறங்கிட்டான். அதுக்குள்ளே வெட்டிட்டேன். சந்தோஷத்தை பாரு, சாதிச்ச மாதிரி ஏழு கொலையை வெட்டி விட்டு.
ஏழு கொலை.
ம் ஏழு கொலை.
எங்கே அந்த அந்த கொலையெல்லாம் எடுக்க எடுப்போம், எடு எடு, அங்கிட்டு போவோம்.
ஓகே, அதுக்குள்ளே ஒரு கொலை கிடக்கு. மூணு நாலு அஞ்சு.
இறக்கியாச்சுங்க பாருங்க. இது ஏழு எட்டு கொலை இருக்குது. ஆளுக்கு ரெண்டு கொலை எடுத்துகிட்டு போக வேண்டியதான். ஒரு கொலை எப்பா தூக்கம் இல்லையா?
கைஸ் சொல்லிடு, வீட்டில் போய் பேசிக்கோ.
இந்த ஒரு சாக்கு இருக்கு பாரு.
ஏப்பா
இன்னொரு மூணு கொலை கிடக்கு பாருங்க. இதை எடுத்துகிட்டு நானும் கிளம்ப போகிறேன். வெயில் பார்த்தீங்கன்னா பிச்சு எரிஞ்சிருச்சுங்க பாருங்க. இவ்வளோ நேரம் வெயில் இல்லாமல் இருந்தது. நொங்கு பறிச்சோடனே பார்த்தீங்கன்னா வெயில் சுத்தமாக பயங்கரமாக அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. சரி எடுத்துகிட்டு கிளம்புவோம். அந்த பக்கம் போய் சொலையை பிரித்து சாப்பிடுவோம். நாக்கில் நம்ம நம்மங்குது வேற. வெட்டி அந்த கருவை காட்டுக்குள்ளேருந்து எடுத்துகிட்டு வரதுக்குள்ள ரொம்ப சிரமமாக போயிடுச்சுங்க. ஒரு வழியாக எடுத்துகிட்டு வந்து இந்த இடத்துல போட்டு தான் பிரிக்க போகிறோம். ஏன்னா வெயிலும் சுத்தமாக இல்லை இந்த இடத்துல, ஒரு நிழலாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே எடுத்து வந்து போட்டாச்சு. ரொம்ப நாளாச்சுங்க நொங்கு சாப்பிட்டு. போன மே மாதம் கிட்டத்தட்ட சாப்பிட்டது போல். அந்தந்த சீசனில் அதெல்லாம் சாப்பிட்டணும் கரெக்டாக. நாக்கு ஊறுது. எவ்வளோ நேரம்னா கிட்டத்தட்ட போன வருஷம் சாப்பிட்டது.
ரெண்டு வருஷம் இதானா?
ஆ ஒன்றரை வருஷம் ஆயிடுச்சுல்ல. நொங்கு பார்த்தோன்னே ஆசையாக இருக்குது வேறு. அது பிஞ்சு நொங்கா இருக்குது. அதெல்லாம் எந்திரிக்க மாட்டேன், என்னால் படுத்துரும் பண்ணாலும் முடியல. இதுக்கு தாங்க கடந்து இவ்வளோ நேரம் காத்து காற்று கடந்தோம். யோ என்ன நான் கேட்டால் நீ தின்னுக்கிட்டு இருக்க? எனக்கு எங்கேயா சொலையா எடுத்து கூடியாத இருக்கையா சொலையா அடியா? வெட்டு வெட்டு. நொங்க பார்க்கவே அப்படியே அப்படியே சாப்பிட்டுலாம் போல. எனக்கு உரிக்கலாம் தேவையில்ல. யார் முகத்தில் முழிச்சோமா இன்னைக்கு? இன்னும் சாப்பிடக்கூட இல்லை, காலங்காத்தாலே கொண்டு வந்துட்டான். வந்ததில் ஒரு பலன் தான். ரோஸ் நொங்கு பார்த்தீங்களா? ரோஸ் நொங்கு. எப்பா ஃபைனலி நொங்கு. ஒரு வருஷம் கழிச்சு இந்த நொங்கு சாப்பிட்றோம். ம் சரியான இனிப்பாக இருக்கியா? தோல் மட்டும் கசக்குது. சரியான இனிப்புங்க. ஆ வேற லெவலு. வெட்டு வெட்டு ஏழு கொலை பத்தாது போல் நம்ம ரெண்டு பேருக்குமே. நானும் வீட்டுக்குலாம் எடுத்துகிட்டு போய் சாப்பிட்லான்னு பார்த்தாங்க. இருக்கிற பசிக்கு இங்கேயே சாப்பிட்டுலாம் போல். அதுவும் சூப்பராக இருக்கும் நொங்கு வேறு. நான் கூட வெள்ளை நொங்கா இருக்கும்னு நினச்சி வந்தேன். சரி அப்போ ரோஸ் கலர் நொங்கு.
சூப்பராக இருக்கும் உண்மையிலே. ஆனால் என்னதான் கடையில் காசு கொடுத்து சாப்பிட்டாலும் வந்து பசங்களோட சேர்ந்து சாப்பிட்றது ஒரு தனி ஃபீல் தான்.
இந்தா கொல்லாமல் தரேன்.
கொல்லாமல் தெரியா. இதோட மூணாவது நொங்குங்க. அது சாப்பிட்டு சாப்பிட உள்ளே இறங்கிக்கிட்டே இருக்குது. சாப்பிட்டுக்கிட்டே தான் இருக்கான், நானும் சாப்பிட்டுக்கிட்டே தான் இருக்கேன். ரெண்டு சொலையை கொன்னுட்டான், ரெண்டு சொலையை கொல்லாமல் கொடுத்துருக்கான். ஒரு சரிதான், திடுக்குன்னு வந்து தான் வாழ்வுங்கிற மாதிரி. அவ்வளோதான்
முடிஞ்சுச்சு.
விட்டாங்க. இது
என் பையனுக்கு ரெண்டு ரவுண்ட் உங்க எடுத்துகிட்டு போகணும், டயர் வண்டி விட்டுருக்கு.
அதெல்லாம் இந்த இந்த காலத்தில் ஓட்டினாதான் அவன். நம்மளும் அங்கேயே நம்மளும் ஓட்டினவங்க தானே, எல்லாரும் ஓட்டியிருப்பாங்க.
நம்ம ஓட்டணும்ல.
முடிஞ்சால் கமெண்டில் சொல்லுங்கள், ஓட்டாமல் இருந்தீங்கன்னா நொங்கு வண்டியை.
இந்தா உறிஞ்சி சாப்பிடு.
உறிஞ்சி சாப்பிட்ணுமா?
என்னால் சொலையெல்லாம் படுக்க முடியாது.
ஐயோ என்ன சோளம் எடுக்கலாம் தான் கூப்பிட்டு வந்தேன், உறிஞ்சி சாப்பிடுங்கிற.
கடிக்கிறது
இல்லை என்னென்ன ரகம்னு சொல்லு.
பச்சை பச்சைன்னு இருக்கும், அது ஒரு ரகம்.
ஆ ம் ம்
மஞ்சள் கலரில் இருக்கும். இது கருப்பு. இந்த கருப்புல இந்த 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 கலர் இருக்குல்ல, இது மாதிரி ஒரு ரகம் இருக்குது இருக்குது.
ஆ ம்
ஆனால் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டேஸ்ட்டாக இருக்கும்.
நொங்குல இத்தனை ரகம் இருக்குது.
இத்தனை ரகம் இருக்குது.
ம் நீ எத்தனை ரகம் சாப்பிட்ருக்க?
அது நான் எல்லாமே சாப்பிட்ருக்கேன்.
ம் நான் ரெண்டு தான் சாப்பிட்ருக்கேன்.
இப்போ இளநீல இருக்குல்ல, தேங்காய் வர்றதுக்கு முன்னாடி எப்படி ஒரு டேஸ்ட்டாக இருக்கும், தேங்காய் வந்ததுக்கப்புறம் அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆ ம்
அது மாதிரி இப்போ இது பாரு எப்படி இருக்குது.
ம்
அது ரோஸ் கலரில் இருந்துச்சா, இது பாரு, இது இப்போ கொஞ்சம் முத்துன நொங்கு, அதாவது சொலை எடுக்கிற பக்கம்.
ம் முத்து ம்
இதை விட இன்னும் கொஞ்சம் க கல்லாயிரும், எப்படின்னா தேங்காய் மாதிரி ஆயிரும்.
ஆ
அப்போ பார்த்தீங்கன்னா அப்போ ஒரு டேஸ்ட் இருக்கும், தேங்காய் மாதிரியே இருக்கும்.
ம்
இது பாரு எப்படி இருக்கும். இது ஒரு இது ஒரு மாதிரி இருக்கும்.
இது என்ன வேறு கலரில் இருக்குது.
இது இப்போ இப்போ இங்கே குளம் இருக்கிறதுனால தண்ணி நிறையா இருக்கும், அதனால இழுத்துக்கிட்டு நொங்கு டேஸ்ட்டாக இருக்கும்.
ம்
இதே காட்டுக்குள்ளெல்லாம் இருக்குல்ல,
இது குளத்துக்கு பக்கத்துலதானே இருக்குது.
அதனால தண்ணி நிறையா இருக்குது, நொங்கும் டேஸ்ட்டாக இருக்குது. தண்ணி பக்கத்தில் இருக்கிறதுனால இழுத்து வச்சுருக்கோம்.
ம் அதில் ரோஸ் நொங்கா? இந்த பாருங்கள், இந்த நொங்குக்கும் இந்த நொங்குக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் பாருங்கள்.
இதே நடு காட்டுக்குள்ளே,
இந்த நொங்கு வந்து வெள்ளை கலரில் இருக்குது, இது ரோஸ் கலரில் இருக்குது.
ஆனால் ஒரே மரத்தில் வெட்டினது தான்.
ஒரே மரத்தில் வெட்டினது தான். இப்போ எதுக்கு நீ அறுத்து அறுத்து வச்சுக்கிட்டு இருக்க? என்னமோ இலை மாதிரி கட்டிக்கிட்டு இருக்க வரிசையாக.
எடுத்து சாப்பிடு.
இது ஆறு நொங்கு ஏழு நொங்கு வச்சுட்டு ஸ்பூனை எடுத்துகிட்டு வரல.
ஸ்பூன் எடுத்துகிட்டு வந்திருக்கலாம்ல,
நீ என்னதை சொன்ன? நீ சொலை எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு வந்த.
அதான் இருக்கே சொல்ல எடுக்கிறதுக்கு. இது எப்படி இருக்கு பாரு, ரோஸ் கலரில் இருக்கு.
ம் அதான் சொன்னேன். இது ஒரு இது ஒரு இது இதுதான் பிஞ்சு.
இதான் பிஞ்சி.
இது நல்லாயிருக்கும். ஆனால் அது
இது இந்த வயிற்று புண்ணெல்லாம் ஆற்றும், வயிறு வெந்திருக்குன்னு சொல்கிறாங்களே, அதான் இந்த சொலையோட தின்னோம்னா இந்த வயிற்றுல இருக்க புண்ணு ஆற்றும்.
ம் பயிர் வந்திருக்கிறதுக்கா? ம் ஏன்னா சித்த மருத்துவ மாதிரி போயிட்டியே. இதுவும் நல்லாயிருக்கு. இங்கேயே சாப்பிட்டு தூங்கிட வேண்டியதான். செமையாக அடிக்குது, காற்று வேறு, நல்லா நிழல் வேறு.
நல்ல நிழல் வேற, புங்க மரத்து நிழல்.
பாருங்க, சுற்றி காட்டுறேன் பாருங்க. இங்கே மட்டும் தான் உங்களுக்கு வெயில் அடிக்குது, சுற்றி உங்களுக்கு நிழல் தான். அங்கே பாருங்க, புங்க மரமும் உங்க மரமும் அப்படியே ஜாயிண்டாக இருக்குது வேறு.
உங்க மரம்
அதுதான் சரியான காற்றா இருக்குது.
இங்கிட்டு ஃபுல்லாக கருவை.
ம் சாப்பிட்டுட்டு படுத்துடலாம் போல். அதான் நான் அதான் சாலன்னு தான் தோணுது தவிர சாப்பிட்டுட்டு படுக்க தான் போகிறோம்.
ஈ காக்காவை கூட காணும்.
இப்போ இவ்வளோவையும் தின்னுட்டு திரும்பி இங்கேருந்து நடக்கணும்னா இங்கேருந்து ஒரு கிலோமீட்டர் திரும்பி நடந்து போனாங்க.
பைக் வேற அங்கே.
பைக்கு அங்கே கிடக்கு வேற. உறிஞ்சு எறிகிறியே, என்ன கறிக்கஞ்சி அடிக்கிற மாதிரி அடிச்சிட்டு இருக்கா?
நீ தானே கேட்ட எதுக்கு எவ்வளோ வெட்டி வைக்கிறேன்னு.
கலக்கி சாப்பிட்ற மாதிரி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஒரு நொங்கு ஃபீலே சாப்பிட்ற மாதிரி சாப்பிட மாட்றாங்க.
இப்படி தான் சாப்பிட்ணும். தொன்னை கட்டிக்கிட்டு இருக்கேன்.
அதான் எதுக்கு இது
நொங்கு வைக்க சொல்ல உடைக்க.
கவர் எடுத்துகிட்டு வரல, அதனால தானே. இந்த தண்ணி தான் வந்துட்டு காமி இதுதான் சொலையா கொஞ்சம் பெருசாக தான் இருக்குது அதோட நம்ம சாப்பிட்டதோட. வந்தது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அளவுக்கு அதிகமாக நொங்கு சாப்பிட்டாச்சுங்க. வந்த வேலைக்கு சிறப்பாக முடிஞ்சிருச்சு. இன்றைக்கி ரொம்ப ஹாப்பிங்க. ஆனால் ரொம்ப நாள் கழிச்சு நொங்கு சாப்பிட்டாலும் ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அதோடு பார்த்தீங்கன்னா அந்த பழைய நொங்கு வண்டி அதெல்லாம் ஞாபகத்துக்கு வந்துருச்சு. சின்ன வயசில் ஓட்டினது நொங்கு வண்டிலாம் அதெல்லாம் ரொம்ப ஞாபகத்துக்கு வந்துருச்சு. சரி, அடுத்த ஒரு நல்ல விளையாட்டில் எல்லோரும் சந்திக்கலாம். நன்றி.